Astro சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னாலே துலாபாரத்துக்கு ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த துலாபாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை நம்ம துலாபார விழாவாக நம்ம கொண்டாடுவோம். இந்த இடத்துல வந்து சூரியன் நீச்சமாகிறார், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க இருக்குது அப்படின்னா, குரு வந்து அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்துக்கு போய் உச்சமாகிறார். அப்போது உச்சமாகிறதுங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போது குரு வந்து உச்சமாகிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே பெரிய நன்மை. குரு வந்து எதுக்கு? பொண்ணுக்கு காரகன். பொண்ணுன்னா என்ன? தங்கம். அப்போ தங்கத்துக்கு காரகன். அதனால தான் இப்போ பார்த்தீங்களா கோல்டு ரேட் எப்படி ஏறிண்டே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அது எல்லாமே வந்து குரு பகவானோட அருள் தான். சரியா? ஓகே, இப்போ ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி நண்பர்களே, அன்பிற்கு சொந்தம், தாயோட அன்பு, பெரும் பதவிகளெல்லாம் வசிக்கிறவங்க எல்லாமே நம்ம கடகராசிக்காரவங்க தான். எப்போதுமே ஒரு சிந்தனையிலேயே இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த பிளான் பண்ணுவோமா, அந்த பிளான் பண்ணுவோமா அப்படின்னு எப்போதுமே ஒரு சிறந்த ஒரு யோசனையிலே இருக்கக்கூடியவங்க நமது கடகராசி நண்பர்கள். இப்போது ஐப்பசி மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இப்போ முதல்ல குரு வந்து அதிசாரமாக உச்சமாகிறார். எங்கே அப்படின்னா நம்ம கடகத்தில். நம்ம கடகத்தில் குரு உச்சமாகிறதுங்கிறது முதல்ல நம்ம புனிதம் அடைகிறோம். நம்மளுடைய எண்ணங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குது. நம்மள்கிட்ட ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலங்கள் இது. இந்த மூணு மாதம் அதிசாரமாக குரு பயிற்சி ஆகிறது இருக்கிறதுலே ஃபஸ்ட் கிளாஸ் நன்மை யாருக்கு அப்படின்னா அது கடகராசியை சொல்லலாம். எல்லா விதத்துலேயும் நன்மை. லோன் கேட்டால் உடனே கிடச்சிரும். எது கேட்டாலும் உடனே கிடைக்கக்கூடிய காலங்கள் இந்த அதிசார பயிற்சி. அதில் எல்லா விதத்துலேயும் நன்மைங்கிறத சொல்கிறீங்க. ஆனால் அஷ்டம சனியிலேருந்து விடுபட்டுட்டோன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அஷ்டம சனியிலேருந்து விடுபட்ட மாதிரியே இல்லையே சுவாமி, என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த அஷ்டம சனி இருக்கே, அது வந்து ஒன்று அஷ்டம சனி ஏழரை நாட்ட சனியை விட அஷ்டம சனி தான் வந்து இருக்கிறதுலையே கொடுமையானது. இந்த அஷ்டம சனி ஏழரை வருஷத்தில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அந்த ரெண்டரை வருஷத்துலேயே நம்ம பட வச்சிரும். இப்போ இந்த இடத்துல இழந்தது நமக்கு மீண்டும் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. அஷ்டம சனியில் நம்ம இழந்தது இழந்தது தான். அதாவது உறவு முறையில் ஆனால் அதை விட பெட்டராக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு உண்டு. பணங்காசுகள்லையோ பொருட்களாவோ இழந்தது எல்லாமே நமக்கு திருப்பி மறுபடியும் கிடச்சிரும். உறவாக இறந்தால் மட்டும் வேற ஒன்றா கிடைக்கும். எல்லா அதை விட பெட்டரான ஒன்று கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம். அப்புறம் வேலை தொழில், வேலையில் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நான் ஒரு ஜாப் மாற போகிறேன், ஹைக்கு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா தாராளமாக எதிர்பார்க்கலாம். அந்த வேலையானது ஒரு நல்ல உங்களுக்கு சேலரியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருந்துட்டுருக்கு. சரி சுவாமி, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா இந்த காலகட்டமானது குரு வந்து உங்கள்கிட்ட உங்கள் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறது, நல்ல சிந்தனைகள் வரும். இந்த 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 பிஸ்னஸ் ஒர்க் அவுட் பண்ணலாமா, அந்த பிஸ்னஸ் ஒர்க் அவுட் பண்ணலாமா, ஒரு ஒரு ஐடியாவாக வரும். அதெல்லாம் எடுத்து வச்சு அதுக்குண்டான ஆரம்பத்தை நீங்கள் தொடங்கி வைங்க, அது நல்லபடியாக முடியும். அப்புறம் வெளிநாடு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது நல்ல முறையில் வருதாங்கிறத ஒன்ஸு ட்வைஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். ஆனால் அது கன்ஃபார்ம் தானா, எது ஒரு நல்ல இடம் தானா, ஏதாவது ஃப்ராடு இடத்துலேருந்து விசாவோ ஏதோ அந்த மாதிரி வர்றது வந்து வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நல்ல இடத்துல வர்றதா இருந்தால் மட்டும் அதை போய்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறம் எல்லா விதத்துலேயும் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமையும். நன்றி.